கோவையில் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோ-ஆப்பரேடிவ் சொசைட்டி துவக்கம். தமிழகத்தில் முதன் முதலாக கோவையில் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோ-ஆப்பரேடிவ் சொசைட்டி நிறுவனம் தனது அலுவலகத்தை துவங்கியது. வேளாண் கடன் வழங்குவதில் முன்னணி கூட்டுறவு சங்கமாக கேரளாவில் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோ-ஆப்பரேடிவ் சொசைட்டி நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் விதமாக தமிழகத்தில் முதல் அலுவலகமாக கோவை காந்திபுரம் பகுதியில் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோ-ஆப்பரேடிவ் சொசைட்டி நிறுவனம் துவங்கப்பட்டது.
இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டி லிமிடெட்ஸ் இந்த நிறுவனத்தை பக்கத்து மாநிலமான கேரளாவில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு 10க்கும் மேற்பட்ட கிளைகளோட சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது நமது தமிழ்நாட்டில் முதன் முதலாக இப்பொழுது இந்த சொசைட்டி கிளையை உருவாக்கி இருக்கிறது. இந்த சொசைட்டி என்பது விவசாயத்திற்கு மிகவும் விவசாயிகளுக்கு பயன்பாடாக இருப்பதற்காக இந்த சொசைட்டியை துவக்கி இருக்கிறார்கள். இதன் மூலம் பல விவசாயிகள் பயன்பெறலாம். இதுலேயும் வந்து கோல்டு லோனும் இதில் சிறப்பு.